காவல் நிலையங்களில் பொதுமக்கள் அளிக்கக்கூடிய புகார் மனுக்களுக்கு கட்டாயமாக ஏற்பு ரசீது கொடுக்கணும். அதை எவ்வளவு நாளைக்குள்ள கொடுக்கணும் அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. இந்த கையில புகார் மனு கொடுக்குறாங்கன்னா இந்த கையில அதை பெற்றுக்கொண்டதுக்கான நீங்க ஒப்புதல் அட்டையோ இல்ல ரசீதோ ஏற்பு ரசீது கட்டாயமாக நீங்க கொடுக்கணும். அப்படி கொடுக்காம இருக்கக்கூடாது. அப்படி பிற எப்படி வந்து பொதுமக்கள் உங்ககிட்ட வந்து புகார் மனு கொடுத்ததுக்கான ஆதாரம் எப்படி இருக்கும்? அதை எப்படி நீங்க விசாரணை செய்வீங்க? ஆகையால் கட்டாயமாக பொதுமக்கள் காவல் நிலையங்களில் அளிக்கக்கூடிய புகார் மனுக்களுக்கு ஏற்பு ரசீது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு அரசாணை இயற்றிருக்கு. அந்த அரசாணை நிலையம் என்னன்னு பாத்தீங்கன்னா எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு, நாள் ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு. இந்த அரசாணையை பின்பற்றி தமிழக காவல்துறை இயக்குனர் டிஜிபி அவர்கள் அனைத்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுக்கும் அனைத்து கமிஷனர் ஆஃப் போலீஸ் என்று சொல்லக்கூடிய அந்த கமிஷனர் அலுவலகத்திற்கும் ஒரு சுற்றறிக்கை அனுப்புறாரு. அந்த சுற்றறிக்கையில தெளிவாக சொல்றாரு. அந்த சுற்றறிக்கை எப்ப அனுப்பப்படுதுன்னா பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு அன்று. அந்த சுற்றறிக்கையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, பொதுமக்கள் தங்கள் குறைகளுக்காக, இல்ல ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, இல்ல கொலை மிரட்டல் விடுக்கப்படுது, இல்ல ஒரு அடிதடி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னா அது சம்பந்தமாக உங்கள்கிட்ட வந்து புகார் மனு உங்க கொடுக்குறாங்க அப்படின்னா உடனடியாக அந்த புகார் மனு மீது நீங்க சிஎஸ்ஆர் பதிவு செய்யணும். அதாவது ஏற்பு ரசீது என்று சொல்லக்கூடிய கம்யூனிட்டி சர்வீஸ் ரெக்கார்ட்ல நீங்க பதிவு செஞ்சு அவங்களுக்கு அதுக்கான ரசீதை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றது. ஆனா இது வரைக்கும் ஏதாச்சும் காவல் நிலையத்துல வந்து நீங்க போய் புகார் மனுவை கொடுத்த உடனே ரசீது வழங்கப்படுது அப்படின்னா கட்டாயமாக இல்லை. என்ன சொல்லுவாங்கன்னா, சார் அதை விசாரணை செய்யக்கூடிய எஸ்ஐ இல்லை, ரசீது கொடுக்கறதுக்கு யார் தான் கொடுக்கணும்லாம் கிடையாது. தாராளமாக அங்க இருக்கக்கூடிய ஒரு ரைட்டரே வந்து அந்த ரசீதை கொடுக்கலாம். ஆனா தட்டி கழிக்கிறது, தங்கள் பணியை வந்து தட்டி கழிக்க, ஒருவேளை இந்த புகார் மனுவை நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம விசாரணை பண்ண சொல்லிடுவாங்களோ, நம்ம விசாரணை பண்ண சொன்னா அது நம்ம எப்படி அதுக்கெல்லாம் அலையிறது செய்யறதுன்னு சொல்லிட்டு உங்களுடைய பணியை நீங்க வந்து தட்டி கழிக்கிறீங்க. ஆகையால் இனி வருங்காலங்கள்ல யாராச்சும் காவல் நிலையத்துல போய் புகார் மனு கொடுக்குறீங்க அப்படின்னா ரசீதை கேளுங்க, ஏற்பு ரசீது கொடுங்க சார், சிஎஸ்ஆர் கொடுங்க. தரமற்ற மறுத்தால் நீங்க தாராளமாக சார் தமிழக அரசு அரசாணை எண் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஒன்பது ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இயற்றப்பட்ட அரசாணையை பின்பற்றி எனக்கு ஏற்பு ரசீது கொடுங்க. இல்லை அப்படின்னா தமிழக காவல்துறை இயக்குனர் அவர்கள் பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல ஒரு சுற்றறிக்கை அனுப்புனார்ல, அந்த சுற்றறிக்கையை பின்பற்றினாச்சும் எனக்கு ஏற்பு ரசீது கொடுங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. கட்டாயமாக இனிமேல் யாரும் ஏற்பு ரசீது வாங்காம இருக்காதீங்க.